அருமையான சகோதர சகோதரிகளே, நான் ஒரு நீர்க்கருவை மரத்திற்கு முன்னாடி நின்று அம்மே இந்த வீடியோ உங்களுக்காக பேசி அனுப்பி கொண்டிருக்கிறேன். இந்த நீர்க்கருவையானது எதிர்பார்க்குது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அது ஒரு நிலத்தின் மீது வைக்கப்பட்டிருக்குது. அப்படி அந்த நிலத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறத இந்த நீர்க்கருவை மரமானது அந்த நீரில் உள்ள தண்ணீரை உறிஞ்சி கொடுத்து அதனுடைய வளர்ச்சி என்ன செய்யுதுன்னா அது காண்பித்து கொண்டிருக்குது. அருமையான சகோதர சகோதரிகளே, அதே போல தான் ஆமேன் நிலம் என்னும் சரீரத்தில் பாவம் என்னும் நோய் என்ன செய்யுதுன்னா இருக்கின்ற போது அந்த சரீரத்தில் இந்த பாவம் என்னும் நோய் இருந்து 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 அந்த சரீரத்தை முற்றிலுமாக கெடுத்து அந்த பாவம் என்னும் அந்த வளர்ச்சி என்ன செய்யுதுன்னா அது காட்டி கொண்டிருக்கிறது. நாம் அதற்கு நாம் இடம் கொடுக்காதபடிக்கு என்ன செய்யணும், இப்போ இந்த முற்றிலுமாக இந்த நீர்க்கருவி முறை அழிக்க முடியுமா என்று சொல்லி பார்த்தால் முடியாது. ஆனால் நாம் சரீரத்தில் பாவம் என்னும் நோயை அகற்ற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் முடியும். நாம் அவரிடத்தில் வேண்டுதல் செய்வோம், அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்வார்னா நம்மளை நடத்துவதற்கு, நம்மளை வழிநடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஆமென்.